மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ளவர்களுக்கு இலவச பயணம் அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் INTUC தலைமையில் லாக்காடு சுங்கச்சாவடி முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி போராட்டத்தை துவக்கி வைத்தார்.
போராட்டம், போராட்டம் வேண்டே வேண்டா டோல் பிரிவு, வேண்டே வேண்டா டோல் பிரிவு, வேண்டே ஏ கே மணி சிந்தாபாத், ஏ கே மணி சிந்தாபாத்.
மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு இலவச பயணம் அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் INTUCயின் தலைமையில் லாக்காடு சுங்கச்சாவடிக்கு முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. முன் எம்எல்ஏ ஏ கே மணி போராட்டத்தை துவக்கி
ஒரு சட்டம் ஒண்ணு இருக்கு. இந்த கவர்மெண்ட், இந்த போக்குவரத்துறை அமைச்சரே அவர் அறிவிக்க விடுத்திருக்கிறாரு, இருபது கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய வாகனங்களை இலவசமாக விடணும், டோல்கேட்ல அவங்கள்ட்ட பணம் வாங்கக்கூடாது என்று சொல்லி இருக்கு. அந்த இருபது கிலோமீட்டர் எங்க இருக்கு? பாவப்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய சூரியநெல்லி, சின்ன கானல், பெரிய கானல், லாக்காடு, மானலை, தேவிகுளம் போன்ற பகுதியில் இருக்கிற சுற்றி இருக்கக்கூடிய மேகலையில் இருக்கக்கூடிய ஆள்களை என் கையில உத்தரவு இருக்கு. அந்த உத்தரவுடைய அடிஸ்தானத்துல செய்யணும். ரெண்டாவது, இந்த டோல்கேட்டில் இருபத்தஞ்சு வண்டிகளுக்கு மாத்திரம் பணம் ஈடாக்க கூடாதுன்னு சொல்லி, அதாவது அது நியாயம் கூட. இது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி உட்பட, பிரதமர் உட்பட, வைஸ் ஜனாதிபதி, உதவி ஜனாதிபதி உட்பட, மத்திய அமைச்சர்கள், மாநிலத்தில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், சர்க்கார் ஆபீசர்ஸில் ஜுடிஷியல் அட்வொகேட்டு ஜட்ஜுகள், ஜட்ஜுமாரு, அது அவங்களுக்கு எல்லாம் ஒரு ரேங்க் இருக்கு அந்த இதில். ஆனா இங்க இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்கள பயணம் செய்யக்கூடியவங்களுக்கு தினமும் ஒரு வண்டியில கிடைக்கணும்னு சொன்னா நூறு ரூபா, இரநூறுவா, முந்நூறு ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். அவங்க தினம் இங்க டோல்கேட்டில் பணத்தை கொடுத்துட்டு போகணும், இங்கிட்டு நூத்தி ஐம்பது, அங்கிட்டு நூத்தி ஐம்பது கொடுத்தா அவங்க என்னத்துக்கு வண்டி ஓடி என்ன செய்ய, என்ன இல்லை, அது கிடைக்கிறதே அவ்வளவுதான். அதுல எங்க இருக்க முடியும்? எஸ்டேட்ல எல்லா எஸ்டேட்டுக்கும் கவர்மெண்ட் வந்து வண்டியா போட்டிருக்கு, பஸ்ஸா போட்டிருக்கு. எந்த கவர்மெண்ட்டையும் நான் சொல்றேன், ஒரு கவர்மெண்ட் நான் சொல்லலை. நம்ம தோட்டம் தொழிலாளிகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட் இல்லை.
வைத்தார். சின்னக்கானல் மண்டல தலைவர் முருகபாண்டி தலைமை வகித்தார். சின்னக்கானல் தேவிகுளம் பஞ்சாயத்துகளில் உள்ளவர்கள் பல்வேறு தேவைகளுக்காகத்தான் இதன் வழியாக கடந்து செல்கின்றனர். இவர்களுக்கு பயணம் இலவசமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தலைவர்கள் போராட்டத்தில் இறங்கியது. INTUC மாநில செயலாளர் G Muniyandi, Devikulam regional community president D Kumar, block president S Vijayakumar, மண்டல தலைவர் சி நெல்சன், INTUC மண்டல தலைவர் மார்ச் பீட்டர், பொன்ராஜ், மைக்கேல் ராஜ் போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.